வணக்கம், இது Ammachiyin kaippakkuvam. இப்போ நான் செய்ய போகிறது nellikai juice. அதுக்கு தேவையான பொருட்கள்: பெரிய நெல்லிக்காய் ரெண்டு, ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சம் புதினா, கொஞ்சம் மல்லி, இவ்வளவும் சேர்த்து அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து மிக்சியில் போட்டு அரைக்கணும். இப்போ நான் இந்த ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். நெல்லிக்காய், இஞ்சி, புதினா, மல்லி, அது கூட கொஞ்சம் உப்பும் சேர்த்து அரைக்கணும். மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டேன் நெல்லிக்காய் எல்லாத்தையும். ம் இப்போ நான் அதை புழிஞ்சு சாறு எடுக்க போகிறேன். இப்போ நான் அரைச்சிட்டேன். அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து இப்போ வடிகட்டுறேன் அந்த நெல்லிக்காய் ஜூஸை. இது முதல்ல வடிகட்டின சாறு. இப்போ ரெண்டாவது நான் திரும்பவும் அதை அரைக்கிறேன். அரைச்சி அதுக்கப்புறமா அதுக்கு புளிப்பு தகுந்தால தண்ணி தண்ணி சேர்த்துக்கிறேன் நான். இது ரெண்டாவது வாட்டி அரைச்சி எடுத்துருக்கேன். இன்னொரு அதை வந்து இன்னொரு தடவை வடிகட்டணும் தண்ணி சேர்த்து. ரெண்டு வாட்டி எடுத்து juice எடுத்துருக்கேன். இந்த புளிப்பாக இருந்தால் நீங்கள் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கிடுங்க. சத்தான nellikai juice ரெடி. பெரியவங்களுக்கும் நல்லது, சுகருக்கு, பித்தத்துக்கெல்லாம் இது குடிக்கலாம். எலும்புக்கெல்லாம் இந்த nellikai juice ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா Ammachiyin kaippakkuvam channel சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.